World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்புரையாளர் வேலூர் திரு சந்திரன் அண்ணா அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயாவோட ஊரும் என்னோட ஊரும் ஒன்று தான். நானும் பொத்தனூர் தான், அவரும் பொத்தனூர் தான். கிட்டத்தட்ட எனக்கு அனுபவம் தெரிச்சதுலேருந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஐயாவை பார்த்துட்ருக்கிறேன். ஏன்னா எங்கள் தாத்தாவோட ஒரு ஞாபகமாக அவர் சொன்ன விஷயம் எனக்கே ஒரு வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா தொண்ணூத்தெட்டில் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஐயா வந்து ஜாதகம் பார்க்கும்போது எங்கள் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அவர் பேர் முத்துசாமி பிள்ளை, திண்டுக்கல் பக்கத்தில் செங்காலி ஊர்னு ஒரு பாளையத்துக்கு ஒரு அஞ்சு ஏழு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்கார். எப்போவுமே வாசன் பஞ்சாங்கத்தை தவிர எந்த பஞ்சாங்கத்தையும் யூஸ் பண்ண மாட்டார். எந்த பஞ்சாங்கம் கொடுத்தாலும் யூஸ் பண்ண மாட்டார். வாசன் மட்டும்தான் யூஸ் பண்ணுவார். அவர் எங்கேயுமே பஞ்சாங்கத்தோட தான் பை பையோட தான் போவார். எங்கே போனாலும், ஊருக்கே போனாலும், உரம்பரை வீட்டுக்கு போனாலும், எங்கே போனாலும் பஞ்சாங்கத்தோட தான் போவார். அந்த பஞ்சாங்கத்தை வச்சு தான் அவர் எல்லாத்துக்கும் எல்லா வீட்டுக்கும் பலன் சொல்லிக்கிட்டு இருப்பார். அப்படி அவர் அவரோட நிலை வந்து ரொம்ப அந்த ஜோதிடத்தை நேசிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்துச்சு. அப்போல்லாம் நான்லாம் அவர் நினச்சிக்குவேன், என்னடா இவர் எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்தை தூக்கிட்டே அலையிறாரு அப்படின்ட்டு எனக்கு அதோட உண்மை நிலை தெரியல. அப்புறம் தான் அந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயாலாம் வந்து வீட்டில் வந்து பார்க்கும்போது எனக்கெல்லாம் அதை பற்றி அவ்வளோ ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன். இருந்தாலும் அது எனக்கே இது வந்து அதோட உணர்வுகள் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க இந்த புதன் வளர்த்துச்சுன்னு சொல்கிறீங்க. அந்த புதன் என் ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல போய் வளர்த்துட்டார். கன்னிலக்கினம் அஞ்சில் போய் புதன் வந்து சந்திரனோட சாரத்தை பெற்று வளர்த்துட்டாருன்னு வச்சுங்களேன். அஞ்சில் புதன் தனிச்சு இருக்கார். அதோட அதிபதியே புதன் பார்க்குறாரு வேற. இந்த மாதிரி ஒரு தன்மையில் எனக்கு இயற்கையாகவே அந்த, ஏன்னா நமக்கு ஜோதிடத்தை வந்து தொழிலாக செய்யக்கூடிய ஒரு இன்னும் அமைப்பு இல்லை, இன்னும் இல்லைங்க. ஜோதிடத்தை ஒரு காதலிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது சொன்னாங்கல்ல, புதன் வளர்த்தா காதலிப்பாங்க அப்படிவாங்கல்ல. நான் யாரையும் காதலிக்கல, ஜோதிடத்தை மட்டும் காதலிச்சிட்டு இருக்கிறேன் இன்ன வரைக்கும். அதனால எனக்கு ஜோதிடத்தை காதலிக்கிறதுனால இந்த ஜோதிட ஒரு சம்பந்தமான ஒரு விழாக்களிலெல்லாம் என்னை கூப்பிட்டு ஒரு சிறப்பு ஒரு பேச்சு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இன்று வரைக்கும் எங்கே போனாலும் எனக்கு ஒரு மேடை கொடுத்துட்றாங்க. அது என்னன்னே தெரில. நான் அப்படி ஒரு பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது, ஜோதிடத்தை ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு ஆள், அவ்வளோதான். அப்படி இருக்கையில் இன்றைக்கு இந்த இந்த பன்னெண்டாம் ஆண்டு குமரகுரு ஆராய்ச்சி இந்த குடும்பத்தில் பங்கெடுப்பதில் நான் ரொம்ப ஒரு பெருமையாக கருதுகிறேன். ஏன்னா பன்னெண்டு ஆண்டு இந்த இடத்துல இது நடந்துட்டு இருக்குது. பன்னெண்டாவது ஆண்டில் தான் அந்த இடத்துக்கு வரணும்னு விதி இருக்குது. அதுக்கு முன்னாடி எனக்கு வரணும்னு அந்த பாக்கியமும் இல்லை, விதியும் இல்லை. அது ஒரு சிறப்பு விருந்தினா ஐயா எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சந்திரனை கண்டிப்பாக வந்தாகணும் அப்படின்னு சொன்னார். அதனால் நான் எனக்கு அந்த பாக்கியத்தை ஐயா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். ஏன்னா இன்னைக்கு எனக்கு வந்து ரெண்டு மூணு பக்கம் போகிற அழைப்பு இருந்துச்சு. இருந்தாலும் ஐயா கூப்பிட்டுருக்கனால எனக்கு இங்கே தான் வரணும்னு எனக்கு ஒரு கொடுப்பனை. ஏன்னா எனக்கு வேற எங்கே போகிறதுக்கு ஒரு இது இல்லைன்னு வச்சுங்களேன். அது மாதிரி ஒரு ஜோதிடத்தை ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு தன்மையும், ஜோதிடத்தை உயிர் மூச்சா சுவாசிக்கக்கூடிய தன்மையும் நான் இவர்கிட்ட பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். அந்த ஒரு பார்வை தான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு இவரோட நிலையை உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ நீங்களா இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடில் ஐயாவை பற்றி சொல்லும் போது எனக்கே இந்த ஜோதிடத்தை பற்றி இன்னும் நம்ம நிறைய கற்றுக்கணும். இன்னும் இந்த ஜோதிடத்தோட ஒரு பாடங்கள்லாம் எனக்கெல்லாம் உண்மையுமே பாடங்கள்லாம் என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி தான். ஏன்னா எனக்கு எப்படி இந்த ஜோதிடம் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒரு மூணுலேருந்து தான் நான் ஜோதிடம் இதை வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த காலகட்டத்தை ஜோதிடத்தை எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இயற்கையாகவே எனக்கு அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். அப்படின்னு ஒரு அஞ்சல் வழியாக சென்னையில் வந்து பிஎஸ்சி பரமசிவம் ஐயா வந்து ஒரு அஞ்சல் வழியாக ஒரு ஜோதிட வாய்ப்பாடாக அவர் வந்து நான் தபால் மூலியமாக வாங்கி தான் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டேன். முதல்ல அனுபவமே அதில் தான் எனக்கு கிடைச்சிது. அவர் இப்போ மறைஞ்சிட்டார், ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் தான் அவர் மறைஞ்சார்னு நினைக்கிறேன். அதில் கற்றுக்கிட்ட ஒரு உணர்வு தான் இன்று வரைக்கும் இந்த ஜோதிடத்தில் அப்படியே நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். ஏன்னா டெய்லி ஜோதிடத்தை நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கணும், இந்த ஜோதிடத்தோட ஒன்றாக இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் தளம், ஜோதிட வாட்ஸ்அப் தளம்லாம் நிறையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் ஐயாவோட ஒரு இணைஞ்சு ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு தன்மை எனக்கு கிடைச்சிது. அது மூலியமாக ஐயாவும் நானும் முதல் முறையாக ஐயா இது வரைக்கும் ராமேஸ்வரம் சென்றதில்லை அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அது எங்கே சொன்னார்னா ராமேஸ்வரத்தில் தான் என்கிட்ட சொல்கிறார். ஏன்னா நாங்கள் அந்த வாட்ஸ்அப் தளம் மூலிமா ஜோதிடர்கள் நண்பர்லாம் ஒரு ராமேஸ்வரத்தில் போய் ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி ஒரு யாகம் பண்ணி ஒரு இது நடத்தியிருந்தோம். அதுக்கு ஐயாவும் கூட வந்திருந்தார். வந்திருந்து அந்த இடத்துல தான் என்கிட்ட சொன்னார். அந்த யாகத்தில் வந்து பண்ணியிருக்கும்போது இப்போ தான் சந்திரன் இந்த ராமேஸ்வரம் மண்ணவே மிதிக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறீங்க அப்படின்னாரு. அது சந்திக்கக்கூட ஒரு பாக்கியம் ஐயாவுக்கு எனக்கும் அந்த ஒரு நட்பு எனக்கு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன். அதிலிருந்து ஐயாவோட ஒரு எதாக இருந்தாலும் ஒரு பேசக்கூடிய தன்மை, பழகக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊரில் இருந்தாலும் சந்திச்சுக்கிறது ரொம்ப ரேர், அந்த மாதிரி தான் எடுத்துக்கலாம். ஏன்னா என்னோடய தொழில் வந்து பார்த்திங்கன்னா கட்டட சம்மந்தமான தொழில். எங்கிட்ட ஆள் முப்பது ஆள் பக்கம் வேலை செய்கிறாங்க. அதை பார்த்துக்கிறது எனக்கு நேரம் சரியாக இருக்கும். மற்றபடி இந்த ஜோதிடத்தை வந்து நாங்கள் எப்பொழுதுமே ஒரு வாட்ஸ்அப் தளத்து மூலிமா தான் டெய்லி தினந்தோறும் ஏதாவது ஒரு ஜோதிடத்தை பேசிக்கிட்டு இருக்கணும், ஜோதிடத்தோடு நம்ம பயணிக்கணும் அப்படின்ட்டு நண்பர்களை சேர்ந்து ஒரு குழு ஆரம்பித்தோம். அந்த குழு மூலியமாக தினந்தோறும் நாங்கள் ஜோதிடத்தை ஏதோ ஒரு கருத்துக்கள் ஜோதிடத்தை பேசணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு காலையில் வரையில் கூட ஒரு ஜோதிடத்தை பற்றி தான் ஒரு நிலைப்பாடு. ஏன்னா யார் ஜோதிடர், அதாவது யார் ஜோதிடர்னா ஒரு நிலை உணர்ந்தவர் ஜோதிடரா, பல நிலையை அறிந்தவர் உணர்ந்தவர் ஜோதிடரா என்ற ஒரு தலைப்புன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தை நாள்தோறும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் நாங்கள் ஒரு கருத்து எடுத்து பேசிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்துடும். அப்போ இன்றைக்கி ஜோதிடத்தில் யார் ஜோதிடர் என்பது ஒரு பெரிய ஒரு நிலைதான். ஏன்னா இன்றைக்கி ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிங்க பல வழியில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன்னா கற்றுக்கிறவங்க மறந்து மறந்து போகிற அளவுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. பல வழியில ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுக்குறவங்க மறந்து போகிற அளவுக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ இன்னைக்கு ஜோதிடம்னா அந்த கற்றுக்கிட்டவங்கெல்லாம் பார்க்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே பார்க்க முடியலைங்க. ஜாதகத்தை கொடுத்தா அதில் என்னங்கிறதே அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எப்படிங்க எடுக்கணும்னு கூட கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் வந்தது. அதாவது பல நிலையே இன்னைக்கு சொல்லி கொடுத்து பல நிலைக்குள்ளே இவங்க மாணவர்கள்லாம் போய் உளுந்து இன்னைக்கு ஜோதிட நிலை அது வந்து ஒரு சந்திரன் மாதிரி வேகமாக போயிட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன். வேகமாக பயணிச்சிட்டு இருக்குது ஜோதிடம். அப்போ வேகமாக பயணிக்கும் போது நிதானம் இழக்கிறார்கள், கற்றுக்கொள்பவர்கள் நிதானம் இழக்கிறாங்க. ஜோதிடம் என்பது ஒரு நிதானமான கலை. இதை வந்து நாள்தோறும் நம்ம வந்து ஒரு முறையில் கற்றுக்கணும். ஒரு முறை கற்றுக்கிட்டா தான் நம்ம வந்து பல முறையை தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம ஒரு முறையில் ஒரு நிலையோடு இருக்கும்போது அந்த ஜோதிடத்தை ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியும். அப்போ இன்னைக்கு யார் ஜோதிடம்னு என்று தலைப்பு போட்டிருந்தேன், அதுக்குண்டான எனக்கு விடை கிடைச்சிருச்சு. இன்னைக்கு என் தலைப்புக்கு உண்டான விடை. ஏன்னா நான் எப்பவுமே இந்த தலைப்புக்கு உண்டான ஒரு பதிலை வந்து இரவு தான் சொல்லுவேன். அப்போ இன்றைக்கு வந்து இந்த இடத்துக்கு வரும்போது ஐயாவோட ஒரு தன்மையெல்லாம் பார்க்கும்போது, மாணவர்களாக பேசும்போது ஒரு ஜோதிடர் எப்படி இருக்கணும், அதுக்கு உதாரணமாக ஐயாவோட மாணவர்கள் ஐயாவை பற்றி சொல்லும்போது உண்மையிலுமே எனக்கு அப்படியே அந்த இடத்துல அப்படியே புல்லரிச்சிருச்சு. அது ஐயாலாம் பேசும்போது எனக்கு உண்மையிலுமே ஜோதிடர்களுக்கு வாக்கு பலிதம் எப்படி வேணும், இந்த ஜாதகம் தண்ணி பட்டுருச்சு, தண்ணியில் போச்சா அதுதான் வாக்கு பலிதம். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை ரொம்ப இது பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் வாக்கு பலிதம் கிடையாது. வர்றவங்களுக்கு சாப்பிட்டா ஸ்வீட்டாக ஐயா மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தோமா ஜோதிடத்தில் ஜெயிக்கலாம். அவர் தான் ஜோதிடராக ஜெயிக்க முடியும். இப்போ நம்ம ஐயாவுக்கு எப்படி ஒரு பட்டம் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்ததா பட்டம். ஐயாவுக்கு சோ எஸ்பி சோமசுந்தரம்னு சொல்லி அவர் பேர். மக்கள் என்ன பட்டம் கொடுத்தாங்க? கொடிக்கம்பம், கொடிக்கம்பம் ஜோதிடர்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த கம்பத்தில் உயர்ந்த கொடியாட்ட அவர் இருக்கிற அவரோட புகழ் மேலே கம்பத்தில் அது வந்து மக்கள் கொடுத்த ஒரு பட்டம். ஏன்னா என்கிட்ட சொல்லுவாங்க நிறைய பேர், ஏப்பா ஜோசியரை பார்க்கணும்ப்பா அப்படின்னா, அந்த கொடிக்கம்பத்துக்கிட்ட இருப்பார் அவர் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் வந்து இன்னைக்கு அந்த கொடிக்கம்பம் மாதிரி ஐயாவோட புகழ் அந்த கொடியில் வந்து உயர்ந்து கொண்டு இருந்துச்சு. அதாவது ஒரு ஜோதிடருக்கு பட்டம் ஐயா இன்னொருத்தர் வடிவேலு ஐயா சொல்லியிருந்தார், பல டிகிரி வாங்கினாங்க, பல டிகிரியில் படித்தாங்க, ஆனால் அதில் ஒன்றுமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதெல்லாம் முக்கியம் இல்லை, மக்கள் அங்கீகாரம் கொடுக்கணும். மக்கள் அங்கீகாரம் கொடுத்தா அந்த ஜோதிடரோட புகழ் என்றைக்குமே அழிவில்லாத ஒரு உச்சத்தை நோக்கி இருந்து கொண்டே இருக்கும். அவருக்கு நல்ல பேர் என்றைக்குமே அழியாது அப்படிங்கிற ஒரு தன்மையை இன்றைக்கு நான் உணர்ந்து கொண்டேன்னு வச்சுங்களேன். ஏன்னா இன்றையோட தலைப்போட நிலை யார் ஜோதிடங்கும் போது பல நிலையை இன்றைக்கி எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி ஒரு திதியை வச்சு பலன் சொல்லுங்க, கரணத்தை வச்சு பலன் சொல்லுங்க, கரண நாதான் அதிபதியை பிடிங்க, அப்போ தான் நீ ஜெயிக்க முடியும், யோகத்தை எடுங்க, இப்படி முடக்க எடுங்க, இதில் இதுக்கு வழிபாடு பண்ணுங்க, இதெல்லாம் ஜெயிச்சாதான் உங்களுக்கு ஜாதகத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படின்னா ஒரு அஷ்டமாதிபதி திசை, ஒரு எட்டு எட்டு கூடிய திசையை நடத்தும் போது அவனுக்கு என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அவன் அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அந்த கஷ்டத்தை உணராமல் ஒரு ஜோதிடர் அதை ஜெயிக்க முடியும்னா நிச்சயமாக முடியாது. இப்போ ஐயாவுக்கு வந்து அவங்க அப்பா கொண்டாந்து விட்டுட்டான்னு சொல்லிட்டாங்க, அது கஷ்டம். ஐயா ஒரு வயசான காலத்தில் கொண்டு விட்டாரு அப்படின்னா அதை அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்டு அவருக்கு எப்போ தீருது, அவர் வீட்டிலேருந்து அவர் உயிர் பிரியணும்னு அவர் ஒரு விதி இருக்குது. அதை விட்டுவிட்டு இவர் வந்து அதை தள்ளி இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ஜோதிடர் தோக்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஐயா சொன்னார், பரிகாரத்துக்கு நான் இது பண்ணுறது இல்லை. அதாவது எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஜோதிட ரீதியாக நம்ம வந்து அதை பரிகாரம் பண்ணி தீக்குவது மிகப்பெரிய தவறு. அந்த கஷ்டத்தை ஜோதிடர்கள் நான் சொல்லும் போதே அவங்க அந்த வாழ்க்கையை உணர்ந்து வாழ வேண்டும். இந்த நேரத்தில் நம்ம கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை நம்ம உணரணும், அந்த தன்மையோடு வாழணும் அப்படின்னு. கிரகம் எதுக்கு கொடுக்குது? ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நிலையில் கொடுக்குது. இப்போ பன்னெண்டு லக்கினம் பன்னெண்டு ராசி. இப்போ ஒரு லக்கினத்தில் ஒருத்தருக்கு ஏழு கூடிய திசை நடக்குது. ஏழாம் அதிபதி எதை கொடுப்பார்? அதை தான் நமக்கு சொல். ஏழாம் இடம் கலசரஸ்தானம். அப்போ அதிகம் கலசர திருமணமே கொடுத்துட்டு இருப்பாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கொடுக்க மாட்டார். ஏழாம் இடம் நல்லா இருந்தால் ஒரு திருமணத்தை கொடுப்பார் நிச்சயமாக. ஏழாம் இடம் கெட்டு போனால் பல திருமணத்தை கொடுத்துருவார், பல நிகழ்பாடை கொடுப்பார். ஏன்னா இப்போ ஏழாம் இடம்னு சொல்கிறேங்க, ஏழாம் இடத்தை பேசினா சிக்கலுங்கிறோம். ஏழாம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது எந்த கிரகம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தா எந்த கிரகம் இருந்தாலும் கெட்டது தான். இப்போ சூரியன் ஏழுல இருந்தால் ஆகாதுங்கிறோம், சந்திரன் ஏழுல இருந்தால் நிலைக்காதுங்கிறோம், செவ்வாய் ஏழுல இருந்தால் தோஷங்கிறோம், புதன் ஏழுல இருந்தால் காதலுங்கிறோம், குரு பாவகிரக தோஷங்கிறோம், இப்படி சனி பகவான் இருந்தால் தாமத திருமணங்கிறோம், ராகு கேது இருந்தால் சர்ப தோஷங்கிறோம். அப்போ எது வந்து நல்லது அப்படின்னு பார்த்தா எதுவுமே நல்லது இல்லை. ஏழாம் இடத்தை ஒரு சுப கோள்கள் பார்க்க வேண்டும். ஏழாம் இடத்தை ஒரு சுபக்கோள் பார்த்தா நல்லது. அப்போ ஏழாம் இடம் வந்து நம்ம வந்து ஏழாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்குது, இத்தனை தன்மையை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். அது பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், நம்மளை ஏமாத்துறவங்களா இருக்கலாம், இதெல்லாம் இருக்கும். ஏன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம், ஏழாம் இடத்துல குரு சந்திரன். சந்திரன் வந்து நாலு கூடிய லக்னாதிபதியோட சார ரேவதி நாலு இருக்கார், குரு வந்து ரேவதி ரெண்டில் இருக்கார். அப்போ பாதகாதிபதிங்க உங்களுக்கு கன்னி லக்கணங்க, பாதகாதிபதி ஏழு இருக்காருங்க, இரண்டு தாரங்க உங்களுக்கு, அதனால் நீங்கள் உங்களுக்கு லவ் இருக்குங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படிங்களா, சரிங்க அப்படின்ட்டு அந்த கன்னி லக்கணத்துக்கு நான் லக்னாதிபதியோட சார்த்தப்பட்ட குரு பகவான் நவாம்சத்தில் ரெண்டாம் பாதத்தில் ரேவதியிலேருந்து என்ன ஆவார்?
நீசமாவார், அவ்வளோதான். பாதகாதிபதி நீசமாயிட்டார். அப்போ பாதகம் வலுவு இழந்து போச்சு, பாதகம் இல்லை. அப்போ எனக்கு வந்து சந்திரன் பதினொன்று கூடியவன், ரேவதி நாலாம் பாதத்தில் லக்னேதியோட ப சாரத்திலேயே இருக்கார். அப்போ பதினோராம் அதிபதி ஏழில் இருப்பது சிறப்பு. பதினோராம் அதிபதி ஏழில் இருந்தால் நமக்கு என்ன சொல்லுவோம்? ஒரு மூத்த ஸ்தானம், மூத்த சகோதரன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஏழில் இருக்காருங்க, அவங்க கூட வச்சுக்குங்க. என்னோட அண்ணன் தான் என் கூடயே இருந்து இது வரைக்கும் வேலை செய்கிறார். நானும் அவரும் ஒன்றா தான் இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரே தொழில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது எத்தனை வருஷங்கிறீங்க? முப்பத்தஞ்சு வருஷமா. ஒரு அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருந்து ஒரு தொழில் செய்யணும்னா முப்பத்தஞ்சு வருஷம் செய்ய முடியுங்களா? நிச்சயமாக செய்ய முடியாது. ஏழாம் இடம் பாதகங்கிறோம். பாதகத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் பாதகம் செய்யும் அப்படின்னாங்க. பாதகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது பாதகத்தை செய்யும். அப்போ சந்திர திசை எனக்கு நடக்குது. ஏழாம் இடத்துல அமரக்கூடிய, ஏன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எனக்கு வந்து புதன் திசை, அதுக்கு அடுத்தது கேது திசை, அதுக்கடுத்து சுக்கிர திசை, சுக்கிர திசை சூரிய திசை கிடையாது, சந்திர திசை வந்துச்சு. சந்திர திசை வரும்போது நமக்கு என்ன நடக்கும்? ஏழாம் இடத்துல பாதகத்தை கொடுக்கும். பாதகம் யாருக்கு கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, நான் ஒரு உறவில் மூலியமாக ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சேன். முன்னாடி இருந்து அந்த பெண்ணுக்கு பாதகத்தை கொடுத்துருச்சு. அந்த பெண்ணும் ரேவதி நட்சத்திரம். அப்போ சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்காரு. அந்த ரேவதி நட்சத்திரத்துக்குள்ளான பெண்ணும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது. அந்த பெண்ணு பேரும் ரேவதி. எப்படி பாருங்க, கிரகம் எப்படி செய்யுதுன்னு பாருங்க. ஒரு நிகழ்பாட்டை பாதகத்தை எப்படி கொடுக்குது. திருமணத்தில் கலசரத்தில் பாதகத்தை கொடுக்குது அந்த பெண்ணுக்கு. அப்போ ஒரு கிரகங்கள் நிச்சயமாக அந்த பாதகத்தை செய்யும். யாருக்கு செய்யும் என்ற ஒரு நிலைப்பாடு, அந்த அந்த பாவம் யாருக்கு சொந்தம், அது எந்த மாதிரி ஒரு நிகழ்வை கொடுக்கும். ஏழாம் இடம் எப்பவுமே பொது தொடர்பை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். நமக்கு எதிரி அப்படின்னு நினைச்சுங்க, நமக்கு எதிரான பாவமே ஏழாம் பாவம் தான். எங்கிருந்து நமக்கு எதிரி வருவான்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அந்த காலகட்டத்தில் நமக்கு ஏழாம் இடத்தோட திசை நடக்கணும். கோச்சார ரீதியாக நம்ம கோச்சாரத்தை பார்க்கும்போது கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு அவர் எதிரியா நண்பனான்னு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு கோச்சாரத்தில் எந்த கிரகம் ஏழாம் இடத்துல, ஏன்னா பாதகஸ்தானத்தில் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் விட்டுருங்க. கோச்சார ரீதியாக உங்களோட பாதகத்தில் எந்த கிரகம் வருதோ அவர் உங்களுக்கு நட்பாக இருந்தால் நட்பு, எதிரியாக இருந்தால் எதிரி, ஏமாற்றோன்னா ஏமாற்றுவாங்க. உங்களுக்கு பெண்களால் பிரச்சனை, பெண்களால் பிரச்சனை, அடித்து சொல்லுங்கள், நூறு சதவீதம் பலிக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் ஏழாம் இடத்தை வந்து அந்த எனக்கு பாதகம்னு சொன்னாலும் அதுக்குள்ளே போனேன். ஏழாம் இடம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு ரெண்டு தாரம்னு சொன்னாங்க, ரெண்டு தாரம்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னோட எனக்கு வந்து இயல்பாகவே சூரிய திசையில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு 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 கட்டடத்துலேருந்து கீழே விழுந்துட்டேன். அப்போ என் மனைவி வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து தாலியை கழட்டி போகிறதா வேண்டிக்கிட்டாங்க. எனக்கே தெரியாது.
சமயபுரத்துக்கு வந்து தாலி கழட்டி போடணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்போ வந்து அப்புறம் என்கிட்ட எப்போ சொல்கிறாங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு கழிச்சு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சரி போய் கழட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கழட்டி போட்டு ஒரு வருஷம் அவங்க தாலியே போடாமல் வெறும் கைத்தை மட்டும் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ மீண்டும் பாண்டமலை பெருமாள் பிரசன்ன வெங்கடசாமி கோயிலில் வந்து என் மனைவிக்கு இரண்டாவது தாலியாக கட்டி ஐம்பது பேர்த்த பார்த்த கூப்பிட்டு ஒரு திருமணம் மாதிரியே பண்ணினேன், சொந்த பந்தத்தில் கூப்பிட்டு. அப்போ எனக்கு அது ரெண்டாம் தாரமாக அமைஞ்சுது. அப்போ ஜோதிடத்தை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன வழி இருக்குது பாருங்க, பரிகாரம். அப்போ ஒரு தார தோசை இருக்குதுன்னா அந்த தோஷத்தை நம்ம எப்படி முறியடிக்கணும், இதுக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க இது சரியாயிரும் அப்படின்னா பரிகாரம் நமக்குள்ளே தான் இருக்குது. நாம தான் பரிகாரம், நாம தான் அதுக்கோட ஆள். அப்போ நமக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நம்ம தான் அதை உறுதிப்படுத்த வேணும் அப்படின்னு ஒரு ஏழாம் இடம் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் பல விஷயத்தை சொல்லும், பல நிலையை நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ தனுசு லக்கணத்துக்குங்க, அந்த லக்கணத்துக்கு ஏழில் போய் செவ்வாய் இருக்கார். அஞ்ச அதாவது பஞ்சமாதிபதியும் விரையாதிபதி. தனுசு லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதியாக வரக்கூடிய ஒரு செவ்வாய், விரையாதிபதி ஒருவர் அவர் தான். அதே மாதிரி காலதேவனுக்கு ஒன்றுக்கு எட்டுக்கு அதிபதி செவ்வாய். அந்த ஒன்றுக்கு எட்டுக்கு அதிபதி வந்து ஏழில் போய் இருக்கார். அது யாரோட வீட்டில்? புதனோட வீடு, வேதகனோட வீடு. செவ்வாய்க்கும் புதனுக்கும் எப்பயுமே ஆகாது. புதனுக்கு செவ்வாய் வேதகன், செவ்வாய்க்கு புதன் வேதகன். அவரோட வீட்டில் செவ்வாய் இருக்கார், தனித்து இருக்கார். அப்போ இது கடுமையான தோஷம், கடுமையான செவ்வாய் தோஷம். அப்போ இந்த செவ்வாய் தோஷத்துக்கு இன்னொரு செவ்வாய் தோஷ ஜாதகத்தை கல்யாணம் பண்ணியாச்சு. அப்போ ஒரு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அதுக்கு வந்து தோஷத்தை கொடுக்கணும்னு ஒரு விதி இருக்குது நமக்கு. அது எந்த வழியில் கொடுத்துச்சு ஜாதகத்துக்கு அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் தோஷம் நடக்கிறவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இது பண்ண திசைகள் நடக்கக்கூடாது. செவ்வாய் செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டா பன்னெண்டு கூடிய கிரகங்கள் திசையை நடத்தக்கூடாது. அந்த ஜாதகத்துக்கு சுக்கிர திசை. சுக்கிரன் யார்? தனுசு லக்கணத்துக்கு கடுமையான பாவி. குருவுக்கு சுக்கிரனுக்கு பகை. அவர் ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவன் லாபாதிபதியாக வர்றார். நாலுல போய் உச்சம் பெற்றுட்டார். யாரு கூடிய சாரத்தை வாங்கி? ஏழு கூடிய சாரத்தை வாங்கி நாலில் உச்சம் பெற்றுட்டார் சுக்கிரன். சுக்கிரனோட திசையில் திருமணம் நடக்குது. அப்போ சுக்கிர திசையில் திருமணம் நடக்கும்போது நாலு கூடிய திசை என்ன பண்ணும்? நாலாம் இடம் வண்டி வாகனம், சுகஸ்தானம், தாயாரோட ஸ்தானம், இது சொத்து, இதெல்லாம் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த சுக்கிர திசை அந்த ஜாதகத்தை, ஏன்னா சொல்லுவோம் சுக்கிர திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வீடு வாசல், வண்டி வாகனம், லக்ஸூரியான அமைப்பு, வாகனமெல்லாம் நீங்கள் நிறையா வாங்குவீங்க, வீடெல்லாம் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்களாம். ஆனால் அந்த சுக்கிரன் பாதகாதிபதியோட சார்த்தப்பட்டனால ஏழாம் இடம் திருமணத்துக்கு அப்புறம் கணவரை பிரியக்கூடிய தன்மை, கணவருக்கு இவருக்கு வழக்கு. ஏன்னா செ செவ்வாய்னா பிரச்சனை தானே, கலகம் தானே, சண்டை தானே. அப்படிங்கும்போது ஒரு சண்டை வந்து வழக்கு வந்து அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் அது வந்து ஒரு பிரிவினை கொடுத்துருச்சு. அது யார் கொடுத்தா? சுக்கிரனோட திசையில் கொடுத்தது. செவ்வாய்க்கு அதுக்கு சம்மந்தமானு பார்த்தா இல்லை.
ஆறு கூடிய திசை சுக்கிர திசை, அவர் நாலில் உட்காந்து அந்த பெண்ணோட சுகஸ்தானத்தையும் கெடுத்து, அதே மாதிரி அந்த பெண்ணோட கணவர் ஸ்தானத்தையும் கெடுத்து, அந்த பெண்ணோட தாயாரோட சுகத்தையும் கெடுத்து. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் அந்த சுக்கிர திசை நாலு கூடிய திசை ஆறில் உட்காந்து ஆறு கூடியவன் நாலில் உட்காந்ததுனால அந்த சுகஸ்தானத்தை கெட்டு போய் அந்த தன்மையை அந்த சுக்கிர திசை கொடுத்துருச்சு. அது மாதிரி ஒரு ஏழாம் இடத்துல ஒரு தோஷம் இருக்கும்போது அந்த தோஷமுள்ள ஒரு ஜாதகத்தை தோஷமுள்ள ஜாதகத்தை இணைக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு எந்த ஒரு திருமணம் நடந்தாலும் சரி, நம்ம திருமணம் ரெண்டு பேரும் ஆண் பெண் வாழ்க்கையை இணைச்சி வைக்கிறோம். இணைச்சி வைக்கும்போது திருமண வாழ்க்கை என்றைக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு சுப நிகழ்வை கொடுக்க வேண்டுமென்னா அவங்க வாழ்க்கையில் ஆறு எட்டு திசை நடக்கக்கூடாது. ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ அவங்க வாழ்க்கை நடந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள வம்பு வழக்கையும் பிரச்சனைகளையும் அவமானத்தையும் நிச்சயமாக அது கொடுத்து விடும். அது சுபகிரக திசையாக இருந்தாலும் சரி அசுபகிரக திசையாக இருந்தாலும் சரி, அந்த திசை நடக்காமல் இருந்துச்சுன்னா, அதாவது ஒருவருக்கு நடக்கலாம், திருமணம் பண்ணால் ஒருவருக்கு அந்த திசை நடந்தால் தப்பு இல்லை. இருவரோட ஜாதகத்திலும் அந்த திசை வராமல் இருப்பதும் நடக்காமல் இருப்பதும் நாம் பொருத்தம் பார்க்கும்போது அந்த ஜாதகத்தை இணைச்சி வச்சோமா இதை வந்து அவங்களுக்கு அந்த இல்வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைலாம் தப்பிச்சுக்குவாங்க. ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவத்தில் உணர்ந்தனால, ஏன்னா எனக்கு வந்து இந்த நூல் ஆதாரங்கள்லாம் எனக்கு சொல்கிறதோட வாழ்க்கையோட ஒரு அனுபவத்தை உணர்ந்து தான் ஒவ்வொரு நிலையும் சொல்லணும்னு வச்சுங்களேன். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நிலையில் தெரிஞ்சுக்குவேன். இந்த ஜாதகம் என்ன பண்ணுச்சு, இந்த ஜாதகம் என்ன கொடுத்துச்சு, இந்த ஜாதகத்தில் என்ன விதி இந்த ஜாதகத்துக்கு விளையாண்டுச்சு அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் அந்த ஆய்வு எடுக்கும் போது தான் எனக்கே பல உண்மைகளை அதில் தெரிஞ்சுக்கொள்ள முடிஞ்சதுன்னு வச்சுங்களேன். அப்போ ஜோதிடம் என்பது யார் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஜோதிடத்தை வந்து யார் எப்படி வேணாலும் சொல்லலாங்கிறது இந்த காலகட்டம் வந்துருச்சு. ஜோதிடத்தை இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு ஐயா தான் அதை வந்து ரொம்ப முழுமையாக ஈடுபாடாக அவர் வந்து சொல்லிக் கொடுக்குறார். அதாவது எப்படி வேணாலும் சொல்வது ஜோதிடம் இல்லை, அதை முறையாக அந்த கலையை கற்று அந்த கலையை உணர்ந்து அவர் தான் அந்த ஜோதிடத்துறைக்கு வரணும். வந்தால் தான் அந்த ஜோதிடத்துக்கு ஒரு பேர், நல்ல பேர் கொடுக்கும். இல்லாட்டி அந்த ஜோதிடத்தோட உண்மை நிலையை தெரியாமல் ஏதோ பொத்தம் பொதுவாக நம்மளும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோமா, நிச்சயமாக அந்த ஜோதிடத்தோட ஒரு உண்மையான கலைநிலை கலையை நம்ம வந்து ஒரு தோக்கடிக்கிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு தன்மையோட இப்போ ஐயாவோட அந்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஊக்கம் அளித்து இந்த ஜோதிடத்துக்கெல்லாம் உண்மையான ஒரு நிலையை கொடுக்கும்போது இந்த ஜோதிடத்தோட ஒரு அவர் வச்சிருக்கிற ஒரு பற்று, ஏன்னா அவர் அந்த ஜோதிடத்தில் வாழ்ந்திருக்கார். அப்போ அந்த நம்ம வாழ்ந்திருக்கும் போது அதை வாழ வைக்கணும், நம்ம அதில் வாழ்ந்திருக்கிறோம், அந்த ஜோதிடத்தை வாழ வைக்கணும் என்ற ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் அந்த ஜோதிடம் வந்து அதோட உண்மை நிலை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அது மாதிரி இப்போ ஜோதிடத்தோட ஒவ்வொரு நிலையும் நம்ம ஒவ்வொரு இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த ஜோதிடத்தோட நம்ம வந்து இதோட நிலைப்பாட்டை நம்ம எங்கே உணர்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ஓ பன்னெண்டு பாவத்தில் இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒம்பது கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்களும் பன்னெண்டு பாவத்துக்குள்ளே அமரும் போது அதோட தன்மை நிலையும் உணர்கிறோம். அதே மாதிரி இந்த நட்சத்திரம் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு சொல்லும். ஏன்னா ஒரு ஆத்மா இந்த உலகத்துக்கு வருதுன்னா எப்படி வருது, இந்த ஆத்மா உலகத்தை விட்டு போகுதுன்னா எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு உண்மை நிலைப்பாடை எது சொல்லும்? கிரகம் சொல்லுமா, ராசி சொல்லுமா, பாவம் சொல்லுமா அப்படின்னு பார்த்தா நட்சத்திரம் மட்டும்தான் சொல்லும். ஏன்னா ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு உயிர் கொடுக்கும் நட்சத்திரம் எது, உயிரை எடுக்கும் நட்சத்திரம் எது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை இந்த நட்சத்திர வழியாக நாம் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா காலதேவனுக்கு பன்னெண்டு ராசி கட்டத்திலும் இருபத்தேழு நட்சத்திரத்தை அஸ்வினி முதல் நட்சத்திரமாக, அஸ்வினி மகம் மூலம், இந்த மூன்று நட்சத்திரமே ஒரு மனிதனோட உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு மனிதனை உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி ராகுவின் நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த மூணு நட்சத்திரமும் அது விபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு ஏழாம் இடம் மாரகஸ்தானம்னு சொன்னாங்க. ஒரு ராகு செவ்வாய் சனி கூட சேர்ந்து செஞ்சால் சேர்ந்து இருந்தால் ஏழாம் இடத்துல ஒரு திசை நடத்தினா அவங்களுக்கு ஒரு மாரகத்துக்கு உண்டான ஒரு கண்டத்தையும் ஒரு கத்தியை வச்சு அறுவை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு தன்மையும் விபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் கொடுத்துருவார். திடீர்னு கொடுத்துருவார். எப்படி கொடுப்பாரு, எந்த வழியில் கொடுப்பாருங்களா கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி காலதேவனுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம்னு வச்சாங்க. நம்ம சனி தான் பாதகம் பாதகம்னு சொல்லுவோம். அங்கே பாதகத்தை கொடுப்பது ராகு தான் கொடுப்பார். ஏன்னா ஒரு அபிலாசையை ஏற்படுத்த ஒரு சனிக்கு அபிலாசையே கிடையாதுங்க, ஆசையே கிடையாது. அவர் சன்னியாசி மாதிரி. சனி ஆசைப்பட மாட்டார், எதுக்குமே ஆசைப்பட மாட்டார். ஆனால் ராகு தான் ஆசையை அதிகம் தூண்டக்கூடியவரும் ஆசைப்படக்கூடியவரும் அபகரிக்கும் குணமுடையவரே ராகு தான். அந்த அபகரிக்கும் குணமுடையவர் நட்சத்திரம் எங்கே இருக்குது? பதினொன்றில் இருக்குது. சதய நட்சத்திரம் இருக்குது. அந்த இடமும் நமக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய. நம்ம இவ்வளோ இவன் பேராசை ஃபஸ்ட்டானப்பா, அதனால் பெரு நஷ்டமப்பா அப்படிங்கிறான். இதுக்காக அவங்க வந்து ஒரு தன்மை இழக்கக்கூடியது இருக்குது. அதே மாதிரி மூணாம் இடம் இதுதாங்க ராகுவோட நட்சத்திரம், சூசைடை அட்டன் பண்ணக்கூடிய நட்சத்திரம். ஒவ்வொருத்தர் கழுத்தில் கயிறை மாட்டிக்கிட்டு சாவறாங்க இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த ராகுவோட நட்சத்திரம் பயங்கரமாக வேலை செய்யும். அது மாதிரி ஒரு உயிர் இந்த பூலோகத்துக்கு எப்படி வருகிறது, எப்படி போகிறது என்பதை இது வந்து நட்சத்திர வழியாக தான் அதோட தன்மையை உணர முடியும். ஏன்னா இதோட இதை தன்மையை உணரும் போது தான் அந்த காலகட்டத்தில் அந்த பாவத்தில் உட்காந்து ஒரு கிரகம் திசையை நடத்தும் போது அந்த ஜாதகத்துக்கு அந்த பா அது பாதகாதிபதியா, அது யோகாதிபதிக்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா. ஏன்னா ஒரு கிரகம் யோகத்தில் நின்று யோகாதிபதியோட சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினா அது யோகத்தை கொடுக்கும். அதே அவயோகியோட சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அந்த ஜாதகத்துக்கு அவயோகத்தை வாரி வழங்கிவிடும். அந்த மாதிரி ஒரு தன்மையில் அந்த இடத்துல அந்த கிரகங்கள் இருந்து திசை நடத்தும் போது அந்த ஜாதகத்துக்கு உண்டான இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டங்களோ ஒரு விபத்துகளோ ஒரு தெரியாத ஒரு நிலைப்பாடெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இது வந்து இந்த ந இந்த ரெண்டு நட்சத்திரமே நமக்கு வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருக்கும். இந்த இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் உணர்ந்தாவே ஒரு ஜோதிடத்துக்குள்ள உண்மை நிலையை உணர்ந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நட்சத்திரத்துக்குள்ள ஒரு விஷயங்கள், அதனால தான் ஒன்று ஐந்து ஒன்று ஐந்து ஒரு ஜாதகத்துக்கு வலுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்றாம் இடம் அந்த லக்னாதிபதி குறிக்கக்கூடியது, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது, ஒன்பதாம் இடம் தந்தையோட ஒரு நிலைப்பாட்டை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த இந்த ஒரு வம்ச வழியாக திருப்பி திருப்பி ஒரு வம்சத்தோட ஒரு தொழில் செய்கிறாங்க, அந்த வம்சத்தோட சொத்தை அனுபவிக்கிறாங்க, அது ஒரு கௌரவமாக வாழ்கிறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த பாவங்கள் வலுவாக இருக்கணும். இந்த பாவங்கள் வலுவாக இருந்துட்டோன்னா அவங்கள ஒரு ஒரு வலுவாக இருக்குன்னா அதோட சுபகிரகங்கள் ஒரு ஆட்சியோ உச்சமோ, அது சுபகிரகங்கள் பார்வை எந்த எந்த பாவத்திலையும் உச்சம் பெற்ற கிரகம் கூட நல்லது செய்யாது. ஒரு சுபகிரகம் அந்த வீட்டை பார்க்குதுன்னா நல்லது செய்யும். பார்வைக்கு பலம் அதிகம். அதான் இருக்கிற ஸ்தானத்தில் அந்த கிரகம் இருந்துச்சுன்னா அது அதோட நிலைப்பாடை சேருகிற கிரகத்தை வைத்தும் அது பார்க்குகிற கிரகத்தை வச்சு தான் தன்மையோட தான் அது பலனை கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் அது உள்ள பாவத்தோட காரகத்துவத்தை நம் உணர்ந்து அது யாருக்கு சொந்தமான பாவம், அது எந்த ஒரு வீடு, ஒரு ஜாதகத்துக்கு அந்த நிலையை அறிஞ்சதான் பாவ காரகத்துவத்தையும் கிரக காரகத்துவத்தையும் நம்ம ஒன்று இணைச்சு அந்த கிரகத்தையும் பாவத்தையும் ஒன்றாக இணைக்கும் போது அந்த பலாபலனை நம்ம சொல்லும் போது சரியான முறையில் ஒரு ஜோதிடத்தை கையாள முடியும். ஏன்னா நம்ம அனுபவ ரீதியாக எவ்வளோதான் நம்ம சொன்னாலும் இது அடிப்படையான விஷயந்தான். அந்த அடிப்படையான விஷயத்தை நம்ம வந்து உள்ளார்ந்து கவனிக்கும் போது தான் அதோட உண்மை நிலையை தெரிஞ்சுக்கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்தை இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய எஸ்பி சோமசுந்தரம் ஐயாவுக்கு மன நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா ஐயாவோட ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு வந்து இது கிடைச்சது ஒரு பெருமையாக கருதுகிறேன். அதே மாதிரி அவரோட ஊரில் தான் நான் இருக்கிறேன். எனது பேர் சந்திரன். நான் எப்போவுமே என்னோடய ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாம் பரமத்தி வேலூர் சந்திரன் தான் போடுவேன், பொத்தனூர்னு போட்டதே இல்லை. அதனால் இப்போ ஐயா கூட இருக்கனால பொத்தனூர்னு சொல்லி தான் ஆகணும், இல்லைன்னா தப்பாக போயிடும். அதனால் ஐயாவோட புகழ் இந்த மாணவர்களுக்கு அள்ளி வாரி வழங்கி கொண்டிருந்திருக்கார். ஜோதிடத்துக்கும் பெரிய ஒரு புகழ் சேர்த்துள்ளார். அது பெரிய அது ஒரு அழியா புகழாக இருக்கிறது. அவருக்கு என் மனமார்ந்த ஒரு நன்றியும் மீண்டும் சொல்ல, ஐயா அந்த தருணத்தில் அவரோட பிறந்த நாள் என்பது எனக்கு வந்தோடு தான் தெரியும். எனக்கு பிறந்த நாள்னு அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. உள்ளுக்குள்ளே வந்தோடு தான் நானே கேள்விப்பட்டேன். இருந்தாலும் ஐயாவோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த சங்கத்தில் சங்கமிப்பது, சங்கத்தில் பேசுவது பெரிய ஒரு புண்ணியமாகவும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். மீண்டும் ஐயாவுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். அனைத்து ஜோதிமார்களுக்கும் என்னோட வாழ்த்தையும், ஜோதிடத்தை உண்மையாக கொடுங்கள், தரமோடு கொடுங்கள், மக்களை வந்து உங்களை நம்ப வைங்கள். உங்களை நம்பினாதான் ஜோதிடத்தை நம்புவாங்க. உங்களை நம்பவில்லைன்னா ஜோதிடத்தை நம்ப மாட்டாங்க. அதனால் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். நம்பிக்கையை வளர்த்தி கொண்டீங்கன்னா நிச்சயமாக ஜோதிடம் அங்கே ஜெயிக்கும். இதுதான் என்னோட ஒரு தாரக மந்திரமாக இருக்குது. நான் எல்லா பக்கம் என்னோட நம்பிக்கையை வளர்த்தி கொண்டு இருக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு இது வரைக்கும் எனக்கு நண்பர்கள் ஏராளம். அதாவது வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும், அது வாட்ஸ்அப்பில் தான் அதிகம். எல்லா ஊர்லேருந்து இருக்கிறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் அவங்களே பார்த்துக்கிறாங்க. போனால் போதும் பார்த்துக்கிறாங்க எல்லா நிலைக்குமே. அதனால் இது பெரிய நான் ஒரு இந்த ஜோதிடத்தில் வந்தனால எனக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மன நிறைவும் மன சந்தோஷமும் எனக்கு கிடைச்சிது. இதில் வந்து நான் பயணிக்கிறதுல வந்து பணத்துக்காக ஒரு இதுலேயும் ஒரு நாளும் கிடையாது. என்னோடய ஆத்ம திருப்தி, இதை நான் காதலிக்கிறேன், இது அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு எனக்கு வழி இல்லை, வேறு எதுவும் இதை நான் எதிர்பார்க்கறது இல்லை. அதனால் ஜோதிடம் என்னை காதலிக்குது. அதனால் இதில் இருக்கிற நட்புகளுக்கும் சொந்தங்களுக்கும் மீண்டும் வணக்கத்தை சொல்லி, என்னோடய cell number nine three six zero double one double zero seven two. என்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குதுங்க, நான் ஒரு நம்பர் மட்டும் தான் கொடுப்பேன். Nine three six zero double one double zero seven two. நன்றி, வாழ்க வளமுடன்.
வெகு சிறப்பாக பேசி நமது அழைப்பை ஏற்று நமது சங்கத்திற்கு வருகை தந்த சந்திரன் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.